இந்த ஒரு வீடியோவில் காமெடியான சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைனா லைக்னா பண்ணிக்கோங்க. ஏன்னா எனக்கு அடுத்த ஒரு வீடியோ பண்ணுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டில் இருந்த மொத்த அட்டையும் வயிறு மொட்டை மொட்டை சாப்பிட்டு ஒன்றும் தெரியாதது போல் உக்காந்துட்டு இருக்கான் பாரு. பாடி நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, என்ன கொஞ்சம் பேஸ்மெண்ட்டு தான் வீக்காக போயிடுச்சு. என்னோட வீட்டு ஓட்டு மேலே தான் சறுக்கி விளையாட்டு இருப்பியாடா, உனக்கு சறுக்கி விளையாடுறதுக்கு வேறு இடமே கிடைக்கலையா? வெளுத்ததெல்லாம் பாலுன்னு சொல்லி நம்பக்கூடாதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கு உதாரணமாக இந்த வீடியோ தான். பேசாமல் பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்கிற நிலைமை தான் இங்கேயும். ஒரு குரங்கு ஒட்டு மொத்த கூட்டத்தையும் துரத்தி துரத்தி அடிக்குது.
हे प्रभु, हे प्रभु, हे हरि राम कृष्ण जगन्नाथ प्रेमानंद, ये क्या हुआ?
தண்ணியில் மூழ்கிட்டு இருந்த முதலைய பார்த்து அண்ணன் அசராமல் போகிறாரு. இவனுங்களுக்கு அஞ்சு நாள் டான்ஸ் ப்ராக்டிஸ் கொடுத்தோம் இப்படி அலங்கோலம் பண்ணிட்டானுங்களே. இவனுக்கு ரெண்டு பேரும் நல்லா தெளிவாக தான் இருக்கிறானுங்க. ரெட் சிக்னல் போட்டோன்னே ரோட்டை கிராஸ் பண்ணணும்னு நல்லா தெரிஞ்சு வச்சுருக்கானுங்க. இப்போல்லாம் நம்ம பசங்க நல்லா ஸ்மார்ட்டாக தான் யோசிக்கிறானுங்க. ஸ்மார்ட் ஃபோனுக்கு போகிற சார்ஜரை எடுத்து புக்குக்கு போட்டு இவன் தலையில் செருவிட்டு இருக்கான். மொபைலுக்கு சார்ஜ் பண்ணுற மாதிரி புக்கில் இருக்கிற பாடத்தெல்லாம் மண்டைக்கு சார்ஜ் பண்ணுறாராம்.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும். ஆ உண்மைங்க.
சாப்பிட்லான்னு போனவன் திக்குன்னு துக்கம் வந்துடுச்சு.